கர்நாடகாவில் வேண்டுமென்றே பைக் மீது காரை மோதச் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெடுஞ்சாலையில் அடாவடியில் ஈடுபட்ட கார் ஓட்டுநருக்கு போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுமா?
Bengaluru வில் இடிப்பது போன்று காரை ஓட்டிச் சென்றதை தட்டி கேட்டவர்களுக்கு உயிர் பயம் காட்டிய காட்சிதான் இது. நடு ரோட்டில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட சிறு தகராறு வில்லங்கத்திற்கு இழுத்துச் சென்றுள்ளது. நூலிழையில் இளைஞர் தப்பிய நிலையில் நடு ரோட்டில் நடந்தது என்ன? கர்நாடக மாநிலம் Bengaluru வில் ஆர்கேபுரம் பாலம் பகுதி இருபத்தி நான்கு மணி நேரமும் மிகவும் பரபரப்பாக காணப்படும். நகரின் பிரதான சாலை என்பதால் வாகனங்கள் அணிவகுத்துச் செல்வது வழக்கம். இந்த சாலை வழியாக வாடகை கார் ஓட்டுபவர் ஒருவர் சவாரி ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். அப்பொழுது அதே சாலையில் பின்னால் வந்த இருசக்கர வாகனம் எதிர்பாராத விதமாக கார் மீது லேசாக உரசி உள்ளது. உடனே கார் ஓட்டுநர் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞரிடம் முகத்தை காட்டியுள்ளார். அதற்கு இருசக்கர வாகனத்தில் சென்ற இருவரும் எங்களையே முறைத்து பார்க்கிறாயா என்ற துணியில் கார் ஓட்டுநரிடம் வாக்குவாதம் செய்துள்ளனர். அதற்கு கார் ஓட்டுநர் அனாவசியமாக பேச வேண்டாம், ஓவராக பேசினால் காரை விட்டு ஏற்றி விடுவேன் என மிரட்டியுள்ளார். அதற்கு அந்த இளைஞர்களும் தைரியம் இருந்தால் காரை ஏற்றிப்பார் என கூறி விதண்டாவதம் பேசியுள்ளனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் கார் ஓட்டுநர் வேண்டுமென்றே பைக்கை இடித்து தள்ளியுள்ளார். இதில் பைக் நிலை தடுமாறியதும் பின்னால் அமர்ந்திருந்தவர் கீழே விழுந்துள்ளார். இதையடுத்து காரில் சவாரி சென்றவர்கள் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்ய முயற்சித்துள்ளனர். தொடர்ந்து அவர்கள் அடித்துக் கொள்வது போன்று பேசியதால் கார் ஓட்டுநர் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்ப தயாராகியுள்ளார். உடனே கோபம் கொண்ட இளைஞர் அவரை தாக்க முயற்சித்துள்ளார். நடு ரோட்டில் இருவரும் மோதல் போக்கை கடைபிடித்ததால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. அதை பார்த்த வாகன ஓட்டிகள் தொடர்ந்து ஹாரன் அடித்து அவர்களை விலகிச் செல்ல வைத்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் அது Bengaluru போலீசாரின் கண்களில் பட்டுள்ளது. இரு தரப்பினரும் புகார் ஏதும் அளிக்காத நிலையில் போலீசார் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். நடு ரோட்டில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் பைக் மீது வேண்டுமென்றே காரை மோதச் செய்து அடாவடியில் ஈடுபட்ட ஓட்டுநரை அடையாளம் கண்டு அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தனர். கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி Bengaluru வில் சைடு மிரரில் உரசி உடைத்ததற்காக இருசக்கர வாகனம் மீது காரை மோதவிட்டு இளைஞரை கொலை செய்த சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியது.
இந்த வழக்கில் காரை ஓட்டிச் சென்ற தம்பதி கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் நடுரோட்டில் சிறு வாக்குவாதம் ஏற்பட்டதில் இரு சக்கர வாகனம் மீது காரை மோதச் செய்து விபத்தை ஏற்படுத்திய சம்பவம் பதைபதைக்க வைத்துள்ளது.